Bomb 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 bomb. Key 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 key. Bomb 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 bomb. Bomb bomb bomb. Staff number ஒன்னு. அதுக்கு முன்னாடி இன்ட்ரோடியூஷன். ஒரு பேரை சொல்லுங்க. My name is Veeraraghavan, RUSAT ஃபேக்கல்ட்டிங்க.
வணக்கம், என்னோட பேர் ராமேஸ்வரி, ஸ்டேட் பேங்க் அரியலூர் ஃபேக்கல்டி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னோட பெயர் வந்து குணா, காஞ்சிபுரம் டிஆர்பி.
அனைவருக்கும் வண- வணக்கம். என்னோட பேர் எம் ஸ்ரீரங்கபாணி, டிஆர்பி நாகப்பட்டினம்.
Good evening to all. N Arumugam, Director, R C T, I O P Mayiladuthurai.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அஹ் எனது பெயர் ப ரவி, திருவண்ணாமலை மாவட்டம் டிஆர்பி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பேர் சாந்தி, செங்கல்பட்டு மாவட்டம்.
ஸ்டாஃப் நம்பர் ஒன்னு, எஸ்ஹெச்ஜி மகளிர் குழு உறுப்பினர்கள்.
சாந்தி, சாந்தி, நேத்து லோன் வாங்கணும்ல, குழுல மகளிர் கிட்ட எல்லாம் பேசினேன். நம்ம ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் குழுல மகளிர் தினம் வருது இல்ல அடுத்த வாரம், அதுக்கு போயிட்டு எல்லாரும் புடவை எடுத்துக்கலாம்னு சொல்லி பேசணும்ல, அது எடுக்க போலாம் வா.
காசுக்கா?
காசு கொடுத்துட்டாங்க எல்லாரும்.
வாங்கிட்டியா?
வாங்கிட்டு வாங்கிட்டேன். இதோ பேக்ல தான் வச்சிருக்கேன்.
அம்மா, பேசிக்கிட்டே இருக்கா. சீக்கிரம் அந்த புடவை எடுத்து கிளம்புங்கம்மா. நீங்க உட்கார்ந்து கூட்டம் அதிகமா இருக்கா இல்லையா?
ஏய் மாப்பிள, கறி சோறு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுடா. எங்கேயாவது ஆட்டி போட்டு வாடா, போயிட்டு வரலாம்.
ஐ, இது நல்லா இருக்குதே, ஆனா விலைய பார்க்கலாம்.
லேடி, சீக்கிரம் எடுங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், அது வேணாமா? ஐ, இது நல்லா இருக்குதே. ஐ, நைஸா. எவ்வளவு விலை பாருமா?
தேருடா, போய் ஆட்டி போட்டு வாடா.
எவ்வளவு விலை பாருமா? எவ்வளவு? ஐநூறு ரூபாய் தானா? ஐ, நல்லா இருக்குதே, இதை எடுத்துக்கலாமா? சரி சரி, எடுத்துக்கலாமா? பில்லு போடலாமா?
அம்மா, சீக்கிரம் எடுத்தீங்களா எடுக்கலையா? அதுக்கு கூட்டம் அதிகமா இருக்கு. என்னம்மா நீங்க என்னம்மா எடுங்க.
சார், இப்படி எல்லாம் நீங்க கோவப்படக்கூடாது. வரவங்க கிட்ட சிரிச்ச முகத்தை கஸ்டமர் கிட்ட இப்படி எல்லாம் கோவமே படக்கூடாது.
சீக்கிரமா ஈ.
இப்படி கோவப்பட எப்படி அடுத்தவங்க வருவாங்க?
எடுங்க எடுங்கம்மா, சீக்கிரம் எடுங்கம்மா.
ஏய், ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இருக்குடா. வெயிடா வெயிடா, பாயிண்ட்ல வெயிடா.
வேலையை பேக் பண்ணுப்பா, பேக் பண்ணுப்பா.
வேற ஒண்ணும் இல்ல, தூக்கி போடுறேன், மாட்டி
பேக் பண்ணுமா. காசு கொடுமா, சீக்கிரம் காசு கொடுமா.
வந்துரு வந்துரு வந்துரு.
காசு கொடுமா. ஆயிரத்தி ஐநூறு கொடுமா.
ஐயோ சார், உங்க கடையில
என்ன- என்னம்மா சொல்றீங்க? பேக் காணுமா?
இப்ப தானே கொடுத்தேன். என்ன சார் இப்படி பண்றது? யாருக்கு நான் பதில் சொல்றது?
பில் போடுங்க முதல்ல.
சார், இருங்க, பெரிய ரோஜா என்னம்மா?
நான் எவ்வளவு நேரம் நிக்கிறேன், சும்மா அவங்ககிட்ட பேசிக்கிறீங்க. என்ன பேசிக்கிறீங்க?
யார் பாஞ்சு பேரை என்ன பதில் சொல்றதுமா? என்னம்மா நீ?
இருங்க, இருங்க, அவரு கொடுக்காதீங்க, வேற ஆளை கொடுக்காதீங்க. இருங்க, கொடுங்க.
நான் எப்படி பதில் சொல்றது? எல்லாருக்கும் நான் என்னம்மா பதில் சொல்றது? என்னம்மா இப்படி பண்ணிட்ட?
பேச்ச குறைங்கம்மா.
போம்மா.
அம்மா, காசு காசு கையில கொண்டு வந்தீங்களா?
இருங்க சார், உங்க கடையில
எதுல எதுல கொண்டு வந்தீங்க? அம்மா,
பேக்ல தான் சார் போட்டு எடுத்து
பஸ்ல தான் சார்
என்னம்மா இந்த காலத்துல பேக்ல கொண்டு வந்தா கியூஆர் கோட்லாம் வச்சு கவனிங்கம்மா. கியூஆர் கோட்லாம் இருக்கு. இதுல இந்த செல்ல மொக்க செல்லு வச்சிருக்கீங்க.
செல்லு சார், எங்களுக்கு சார் அது.
நீங்க போன் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. வந்திருந்து பாத்துட்டு தான் இருக்கேன்.
ஐயா இங்க பாருங்க சார், கேஷியர் சார், இங்க பாருங்க. இவங்களுக்கு என்னன்னு நான் பாக்குறேன். எனக்கு பில் போடுங்க.
சார் சார்
நான் பேசுறேன் சார், நான் பாக்குறேன், இருங்க.
உங்க கடையில தான் சார் காணாம போயிடுச்சு.
இருங்கம்மா.
அம்மா, இருங்கம்மா, நான் வரேம்மா, நான் பாக்குறேம்மா, இருங்கம்மா.
எங்க ஏமா கேஸ் கொடுக்குறீங்க?
பின்ன உங்க கடையில.
வந்ததானே சார் போச்சு. ஏன் தான் இப்படி பண்றீங்க?
அக்கா வாக்கா,
ஏறுங்க ஏறுங்கம்மா.
அம்மா, அது என்னன்னு நான் பாக்குறேன், கொஞ்சம் இருங்கம்மா.
சார் சொல்லி விடுங்க, சொல்லி முடிச்சிருங்க. அந்த பேங்க் கொடுங்க, எனக்கு கொடுக்க பில்லாம் கொடுக்க முடியாது.
நீங்க இந்த பில் போடுங்க சார், நான் கிளம்புறேன். போடுங்க போடுங்க போடுங்க.
ஆமா, நீ போங்கம்மா, போங்க போங்க.
எனக்கு சேர் வேணும்.
பெரிய பேஜாரா போச்சு காலங்காலத்துல.
வாங்கம்மா, உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை?
சார் பாருங்க சார் கொஞ்சம்.
அம்மா வாங்கம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாங்க. எங்க இருந்து வரீங்க நீங்க?
சோனமுத்தா போச்சா?
நாங்களா சங்கத்துல இருந்து வரோம், சங்கத்துல இருந்து வரோம் ஐயா.
போச்சா பணம் போ சோனமுத்தா.
அட செங்கம்மா,
ஆமா தம்பி.
செங்கம்மா, எங்க ஊரு பக்கத்து ஊர் தான் அது.
அப்படியா? நீங்க எந்த ஊர் தம்பி?
ஆமா சார், நான் கூட உன்னை பாத்துருக்கிறேன்.
நான் திருவண்ணாமலைமா.
திருவண்ணாமலையா? எங்க பக்கத்து ஊர் தான்.
என் மச்சிஞ்சி கூட அங்கதாம்மா கொடுத்துருக்குறாங்க.
அப்படியா?
நான் உன்னை பாத்துருக்கிறேன் சார்.
ஆமாம்மா.
சரி சரிப்பா.
சரி, நம்ம நெருங்கின சொந்தமாயிட்டீங்க.
பாருப்பா,
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார் கடைக்கு வந்தேன் சார்.
இந்த கடைக்கு வந்தப்பா
ஆ
பர்ஸ் நான் வச்சு உங்க காசை கொடுத்தாங்க சார். வாங்கி என் பர்ஸ்ல வச்சிருந்தேன் சார்.
ஆ
எவனோ அடிச்சுட்டு போயிட்டான் சார். கொள்ளக்காரன் பாவி பாவி அடிச்சுட்டு போயிட்டான் சார்.
எவ்வளவு பணம் எடுத்துட்டு வந்தீங்க? எவ்வளவு பணம் எடுத்துட்டு வந்தீங்க?
பத்தாயிரம் ரூபாய் வந்தோம்
பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தங்க.
அவ்வளவு பணம் கூட யாருன்னா பணமா எடுத்துட்டு வருவாங்களாமா?
சார். நாங்க குழுவுல வசூல் பண்ணோம் சார்.
அதுவும் இந்த காலத்துல போய் ஏன் அக்கௌண்ட்ல போட்டு இங்க ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர்
குழுவுல வசூல் பண்ணோம் சார்.
எனக்கு தெரியாத, நான் பத்தாவது தான் படிச்சிருக்கேன், எனக்கு அதெல்லாம் தெரியவே
பண்ணிருக்கலாம்ல?
காட்சி இரண்டு.
தெரியாதுப்பா.
இப்பதான் எல்லாம் ஊர் ஊரா வந்து குழுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க இன்னும் போய் அந்த காலத்திலேயே இருக்கிறீங்களே.
அப்படியா?
சிஆர்பின்றாங்க, எஸ்ஹெச்ன்றாங்க, குழுலாம் வந்து சொல்லிக்கிறாங்க. நீங்க இன்னும் அதே சொல்லிக்கிறீங்களே.
எங்க ஊர் பக்கம் எங்க குழுவுல எல்லாம் எதுவும் சொல்லலைங்க சார்.
நாங்க வந்து சுத்த பட்டிக்காட்டுல இருக்கிறோம்பா, அதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா.
சரிம்மா, எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிறீங்க?
இந்தியன் பேங்க்லப்பா.
இந்தியன்
சரிம்மா, எனக்கு தெரிஞ்ச மேனேஜர் தான். வாங்க, நம்ம அங்க போயிட்டு பார்க்கலாம்
அப்படியா?
காட்சி இரண்டு,
என்னன்னு.
சாந்தி போலாமா? சாந்தி என்ன பண்றதுன்னே தெரியல, பயமா.
வங்கி மேலாளரை சந்தித்தல்.
காசுக்கா எங்க வீட்டுல என்ன எங்க வீட்டுக்காரர் சேர்க்கவே மாட்டாரு சார்.
நான் ரெண்டு லட்ச ரூபாய் லோன் வாங்க
ஏன் அந்த பொம்பளை போனான்னு கேட்பாரு
காட்சி இரண்டு, வங்கி மேலாளரை சந்தித்தல்.
வாங்கம்மா, மேனேஜரை பார்க்கலாம், எல்லாரும் வாங்க. மைக்க கொடுங்க
எங்க கூப்பிட்டீங்க?
சார். வணக்கம் சார்.
வணக்கம், வாங்க ரவி சார், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன் சார்.
நீங்க இன்னுமா இருக்கீங்க?
ஐயோ, என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க?
இல்ல, நீங்க போயிட்டு தான் சொன்னாங்க. சரி, அதனாலதான் வெளிநாடு போயிட்டு தான் சொன்னாங்க. அதாங்க.
நானே இந்த நாட்டிலேயே சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு என்னோட பாஸ்போர்ட் ரினியூவல் ஆகல சார்.
ஆ, அப்படியா? ரொம்ப நல்லது. உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
சார், இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான் சார்.
ஏன் இப்படி அழறாங்க?
சார், பணத்தை தொலைச்சிட்டாங்க.
ஏன் ஏன் என்னாச்சு?
பேங்க்ல இருந்து நேத்து உங்ககிட்ட தானே நான் பணம் எடுத்து
நிறைய வச்சிருந்தா வெளியே கொடுத்துட்டாங்களா?
இருமா இருமா, நான் பேசி முடிச்சிடறேம்மா. என்ன போனாலும் பேச விட மாட்டேன்றீங்க
சார். பணம் சார், பணம் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார். ஒண்ணும் இல்லை சார், இவங்க வந்து பணம் கையில எடுத்துட்டு வந்திருக்காங்க.
சரி சரி சரி.
ஜவுளி கடையில தொலைச்சிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறோம் சார். இவங்களுக்கு இந்த ஆன்லைன்ல எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்றது, செல்லுல எப்படி பணம் அனுப்புறதெல்லாம் தெரியணும் சார்.
ஆ,
கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா
ஏமா நீங்க சுய முன்னேற்ற
சார், அந்த கடைக்காரங்கிட்ட சொன்னோம் நாங்க, டிஜிட்டல் கேமரா எல்லாம் அங்க இருக்குதான்.
இருக்கும் சார்.
ம்,
என்ன கேமரா அது பேரு?
வெப் கேமரா தான், டிஜிட்டல் கேமராலாம்.
வெப் கேமராவா? அதை பார்த்து கண்டுபிடிச்சு தாயானா அந்த ஆள் தர மாட்டேன்றான். எனக்கு தெரியாது, உங்க வேலையை பாருங்க. எனக்கு அதுவா வேலை, எனக்கு அந்த ஆள் சத்தா சொல்றான் சார்.
சார் நாங்க பத்து பேர் பணத்தையும் நேற்று இங்க இருந்து லோன் வாங்கிட்டு போனோம் இல்லைங்க சார்.
கிளாஸ் உடச்சிருக்கோம்.
நீங்க கூட பாத்தீங்க இல்லைங்க சார்?
உங்க பாஸ்போர்ட் கொடுங்க.
பாஸ்புக்கு சார், இந்தாங்க சார், பாத்துக்கோங்க சார்.
இதாங்க சார்.
நாலு பேர் லோன் வாங்கினோம்
நேற்று தான் நீங்க தானே சார் கொடுத்தீங்க, ஞாபகம் இல்லைங்களா சார் எங்களை?
ஞாபகம் ஞாபகம் இருக்கு.
ஆறு லட்சம் கொடுத்தீங்க சார்.
நல்லா பேசுனீங்க சார்.
நீ உங்களை மறந்தா உங்க குரலை மறக்க முடியாது.
அப்படிங்களா சார்?
ஆமாம்மா, ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிருக்கீங்க.
ஆமா சார், அதான் சார் ஒரு புடவை நல்ல புடவை எடுத்து கட்டலான்னு
ஆமா சார். சரி, லோன் வாங்கினமே, அழகா அடுத்த வாரம் மீட்டிங் போல, மகளிர் தினம் வருது ஐயா, அதுக்காக எடுத்துக்கலான்ட்டு வந்தோம்.
வருது சார். அதுக்கு தான் சார்.
பார்த்தா
சரி சரி, எவ்வளவு நாளா சுயஉதவி இருக்கீங்க நீங்க?
நாங்களா பத்து வருஷமா இருக்கிறோம்.
பத்து வருஷமா இருக்கீங்க, இது கூட தெரியாம இருக்கீங்க.
ஆமா சார்.
தெரியலங்க
ஏன் ஏன்
என்ன சார் தெரியல
சார், நாங்க இருக்கிறதே பட்டிக்காடு.
பணத்தை ஏன் பணத்தை ஏன் பணத்தை கையில எடுத்து வரீங்க?
சார்? நாங்க அழகா லோன் வாங்குறோம், கட்டுறோம், எல்லாம் செய்யறோமே சார்.
எனக்கு தெரியாத சார், தெரிஞ்சாதானே சார். யாருமே சொல்லல எங்களுக்கு.
நீங்க அதை பத்தி அறிவு வந்து நீங்க வளர்த்தணுமா?
அறிவே இல்லையே, இனிமேல் படுத்து வரதுக்கு
கண்டிப்பா.
ஒன்று ஒன்றும் இல்லைம்மா, இது வந்து இது வந்து ஜிபே இருக்கு, இன்டர்நெட் பேங்கிங் இருக்கு, மொபைல்.
ஜிபே என்ன என்னதுங்க சார்?
அதான் எங்களுடைய டெப்டி மேனேஜர் சொல்லுவாங்கம்மா. நீங்க உங்களுக்கு
சார், அவங்களுக்கு தெரியாது சார், என்கிட்ட சொல்லுங்க சார்.
ரெண்டு பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு. Madam, please come.
Sir, mic வச்சுக்கோங்க.
சொல்லுங்க sir.
These people belongs to our uh, S H members. Uh, when they are purchasing uh, clothes, they lost their purse and their money and everything. Uh, they don't know how to save their money. Uh, to uh, tell about
டஸ்ஸு புசுன்னு இங்கிலீஷ்லயே பேசிக்கிறாங்க, ஒண்ணும் புரியல.
இந்த பேங்க்ல அக்கௌண்டே வச்சிருக்க கூடாது.
how to use their mobile, mobile banking,
அவங்களாம் படிச்சவங்கம்மா, நம்ம என்ன பண்றது, அப்படிதான் பேசுவாங்க.
நானும் படிச்சவதான்.
அம்மா, ரெண்டு பேரும் பேசாம
உனக்கே புரியலையா? எனக்கு நான் படிக்காத எனக்கு எட்டாவது வரைக்கும் பத்தி எப்படிதான் புரிய போகுது?
இருங்கம்மா, அமைதியா இருக்குமா, பேசாம இருக்குமா.
அப்படியா? சரி, அம்மா, அமைதியா இருக்குமா.
கொஞ்சம் அமைதியா இருங்க. காசு தொலைச்சு கவலை தெரியுது, கொஞ்சம் அமைதியா இருங்க.
காசு இல்லாம வீட்டுக்கு போக முடியாது.
சரிங்க சரிங்க, போனது போயிடுச்சு, இன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு மேல எதுவும் தொலைக்காம பாத்துக்கோங்க, சரிங்களா? இப்ப நான் உங்க கை கையில வந்துட்டு போன் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன் மேடம்.
நல்ல போன்ல யூஸ் பண்றீங்களா?
நான் பண்ணுவேன் மேடம்.
பண்றதுல சரி, நீங்க கேட்டுக்கோங்க.
அவருக்கா இப்பயே நான் கேட்டுக்கிறேன்.
நானே தெரிஞ்சுக்கிறேன்.
சரி, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதுல வந்து ஜிபேன்னு ஒரு ஆப் இருக்கு, மொபைல் பேங்கிங் இருக்கு, சரிங்களா? அது உங்களுக்கு எது வேணும்னு சொல்லி நாங்க பண்ணி கொடுக்குறோங்க, சரிங்களா? இனிமே என்ன பண்ணுங்க, நீங்க எதுவுமே கையில ரொம்ப காசெல்லாம் எடுத்துட்டு போகாதீங்க.
போன் மட்டும் போதுமா?
போன் மட்டும் போதுங்க.
போன் மட்டும் போதும்.
கையில கொஞ்சமா எடுத்துக்கோங்க. எல்லா இடமும் நீங்க வந்து அந்த காசை யூஸ் பண்ண முடியாது. எல்லாமே வந்து ஜிபேல வந்து ஸ்கேன் பண்ணி எல்லாம் வாங்க முடியாது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் மட்டும் கையில வேணுங்கிறத மட்டும் வச்சுட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. மீதி எல்லாம் அக்கௌண்ட்லயே வச்சுக்கோங்க.
அக்கௌண்ட்லனா போன்ல வச்சு.
போன் போன்ல வைக்க முடியாதுங்க, எங்க அக்கௌண்ட்ல இருக்கும், சரிங்களா? அதுக்கு பாஸ்வேர்ட் எல்லாம் போட்டு அந்த அளவுக்கு தெரியுது.
போட்டு எப்பயே வந்துருச்சு.
ஏன் இவ்வளவு
ஏன் அக்கௌண்ட்ல வந்துருச்சு, எவ்வளவு பணம் இருக்குன்னு தெரியுது.
சாந்தி, தெரிஞ்சுக்கம்மா, எனக்கு அப்புறமா சொல்லி கொடுமா. எந்த படிக்காத மரம் மடைக்கு ஒண்ணுமே தெரியல.
உன் கூட வந்தா பணத்தை தொலைச்சிட பேசாம இரு.
சரிம்மா, சரிம்மா, எனக்கு சொல்லி கொடுமா.
நான் எல்லாம் கத்துக்கிறேன்.
சரிங்க, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டீங்களா? இதுக்கு மேல என்ன பண்ணுங்க, எதனால யூஸ் பண்ற மாதிரி இருந்தா கியூஆர் கோட ஸ்கேன் பண்ணி அந்த மாதிரி வந்துட்டு நீங்க
கியூஆர் கோடுனா என்னது மேடம்?
உனக்கு ஒண்ணும் தெரியாது, கம்மன் கடை.
அந்த மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க.
பேசுறேன், நான் தான் கேட்கறேன், சொல்றேன்.
அது வந்து போனை எடுத்து நீங்க அதுக்குள்ள இருக்க போயிட்டு ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்க பணம் அதுல போயிடும். அதுல வந்து நீங்க பின் நம்பர் போட்டு போடணும், அப்படியே போயிடாது, சரிங்களா? அதனால எதுக்கு வேணுமோ அதுக்கு மட்டும் பின் நம்பர் போட்டு பண்ணுங்க.
சாந்தி, கியூஆர் கோடு பின்னு கின்னு என்னவோ சொல்றாங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. நீ தெரிஞ்சிட்டு வாக்கா.
தெரிஞ்சுக்கிட்டா நம்ம எடுத்துக்கலாம்.
சரிக்கா, சரிக்கா, சரிக்கா.
சரி பண்ணிக்கலாம்.
காட்சி மூன்று, குணா சீதா கதை.
இருக்குமா?
வச்சா விழுந்துற போற, தள்ளி வைப்பா.
இல்ல, நான் பாத்துக்கிறேன். பாத்துட்டேன், பாத்துட்டேன். சுத்தமா காசு இல்ல. நீ ஃபேஸ்புக்ல யாருக்கு பர்த்டேன்னு தெரியல, யார்கிட்ட ஆட்டையும் போறதுன்னு தெரியல. இந்த ஒரு அடிமை சிக்கிருக்கு, ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
Hello.
Hello.
Hello, Shanti மேடமா?
ஆமாங்க sir.
Madam, wish you many more happy returns of the day.
Thank you sir.
உங்க voice so sweet madam.
Okay sir.
நாங்க பேங்க்ல இருந்து பேசுறோம் மேடம்.
அப்படிங்களா சார்?
ஆமா மேடம். உங்களுக்கு யாருன்னா விஷ் பண்ணாங்களா?
சார், என் பிறந்த நாள் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
நாங்க எங்க பேங்க்ல தெரியும் மேடம். உங்க ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்கல்ல, அதுல தெரியுது madam.
ஓஹோ, Okay sir, okay sir, ரொம்ப நன்றி சார்.
மேடம், உங்க ஏடிஎம் கார்டு லாக் ஆயிருக்குது. உங்க ஏடிஎம் நம்பர் சொல்லுங்க madam.
Nine eight four two double four one six one seven.
ah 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 Pin number சொல்லுங்க மேடம்.
One four three.
ஆ இப்போ ஒரு ஓடிஎம் வந்திருக்குது, சொல்லுங்க மேடம். ஓடிபி வந்திருக்கும் பாருங்க.
One second sir. ஆமா சார், ஒரு ஓடிபி வந்திருக்கு சார்.
ஆ சொல்லுங்க madam.
One two four five.
ah Okay madam, thank you.
ஐயோ சார், அக்கா அக்கா, அந்த சார் ஃபோன் பண்ணாரு இப்ப.
என்னம்மா? எந்த சாருமா?
மேனேஜரு.
அப்படியா? எந்த மேனேஜரு?
அது அதெல்லாம் உனக்கு இப்ப தேவையா? ஒரு மேனேஜர் ஃபோன் பண்ணாரு, எனக்கு விஷ் பண்ணாரு, நான் சந்தோஷப்பட்டேன்.
ஏய், மேனேஜர் விஷாலா பண்ணாரா உனக்கு?
ஆனா ஆமா, எனக்கு பிறந்த நாள், உனக்கே தெரியல.
அவருக்கு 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 உனக்கு என்னம்மா? பரவாயில்லையே.
என் பணம் போச்சு, ரெண்டு லட்ச ரூபாய் பணம் போயிடுச்சு. ஓடிபி கேட்டாரு, சொன்னேன்.
ஐயோ, ரெண்டு லட்சமா?
என்ன ஆமா வாழ்த்துறாரேன்னு பார்த்தேன்.
ஐயோ, என்னப்பா இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கிற ரெண்டு லட்சம்ட்டு?
அந்த ஆளு பேசினாரேன்னு முழங்கிட்டேன், பணத்தை விட்டுட்டேன்.
ஐயோ, ஓ, பேசினாலும் மயங்கிட்டியா? வேணாம் உனக்கு, போ.
அக்கா, உங்க செல்ல தம்பி ஏதோ அனுப்பியிருக்கான் நமக்கு, பாருக்கா என்னன்னு.
ஐயோ, ஆமா, ஏய் ஏய் ஆமா
Last two minutes.
ஏதோ படம் அனுப்பிச்சிருக்காங்கக்கா.
ஆமா, படம் தான் அமைச்சுக்கிறாரு.
ஆ
ஐ தம்பி வாமா பாருமா, இந்த படம் சூப்பரா இருக்கே,
இரு அக்கா, பொம்மை இருக்கு, தொடவாக்கா? நானு தொட்டு பார்க்கவாக்கா?
தொடு, இரு நானும் பாக்குறேன்.
இது தொ ரொம்ப தொட மாதிரி போட்டு இந்த டை
பாருங்க. ஐயோ, ஐயோ, என்னப்பா தொட்ட?
அழுங்க.
என்ன என்னக்கா?
போப்பா, பணமே போச்சப்பா.
ஐயோ
ஐயோ, நேத்து தான்ப்பா லோன் வாங்கினேன் பேங்க்ல இருந்து.
ஐயோ, நீங்க தொட சொன்னீங்களேக்கா.
நீ ஏன்பா இத தொட்ட? தொட்ட உடனே போயிட்டாப்பா ரெண்டு லட்சம்.
ஐயோ,
என்னப்பா இது?
அக்கா, என்னக்கா ஆச்சு?
ஐயோ, இப்படி நான் பார்த்தனே இருந்தேன். அந்த சார் வந்து நான் மெசேஜ் பார்த்து இப்படி தொட்டாரு.
அட கூறு கேட்ட அக்கா, உன்னை யாருக்கா தொட சொன்னது?
மொத்தம் நேத்து தான் நான் ரெண்டு லட்சம் பணம் வாங்கினேன்ப்பா. எனக்கு தெரியாதப்பா, நான் தான் படிக்கலையப்பா, எனக்கு என்னப்பா தெரியும்?
நீ நீ ஏன்க்கா தொட்ட? என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல.
சும்மா பார்க்கலான்னு பார்த்தேன்.
ஏய், நேத்து என் பிறந்த நாளுக்கு ஒருத்தர் விஷ் பண்ணாரு, பேசினாருன்னு பார்த்தேன், ரெண்டு லட்சத்தை விட்டுட்டேன், நீ விட்டுட்டியா?
காட்சி நான்கு மீண்டும் வங்கி. காட்சி நான்கு மீண்டும் வங்கி.
ஐயோ, நேத்து தான் குழுல பணம் வாங்கினேன்.
போதும் போதும்.
என் பொண்ணுக்கு அடுத்த மாசம் கல்யாணம், ஒரு சவரனா வாங்கிட்டு வரலான்னு நான் வச்சிருந்தேன். பார்த்தா இப்படி பண்ணிட்டாங்க.
சார் வணக்கம் சார். சார், ரெண்டு பேரும் மறுபடியும் பணத்தை இழந்துட்டாங்க சார்.
சார், நீங்க டிஜிட்டல் நீங்க நீங்க போனீங்க, அதுல வரும் இதுல வரீங்க.
அழுக அழுக நிப்பாட்டுங்க, அழுக நிப்பாட்டுங்க.
கடைசியில ரெண்டு லட்சம் பணம் போயிடுச்சு சார்.
என்ன என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
சார், என் பணமா போயிடுச்சு சார்.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
மெசேஜ் பார்த்துனே
சார், பணம் போயிடுச்சு சார். முன்னாடி ஒரு பத்தாயிரம், இப்போ ஒரு ரெண்டு லட்சம் சார்.
சார், நான் நான் கம்ப்ளைண்ட் லாட்ஜ்
என் பக்கத்து வீட்டு தம்பி என்னவோ சொன்னாரேன்னு பார்த்துனே இந்த ப- சார் பார்த்தா அந்த தம்பி டொடக்குன்னு இப்படி அழுத்துனாரு. மொத்தம் நேத்து வாங்கினேன் ரெண்டு லட்சமா போச்சு சார். என்ன சார் பண்றது? நீங்க தான் சார் சொல்லணும். என்ன சார் கொஞ்சம் சொல்லுங்க சார். மேனேஜர் சார் கொஞ்சம் சொல்லுங்க சார். எங்க வீட்டுக்காரருக்கு பதில் சொல்ல முடியாது சார்.
ஏய், இங்கே உட்காருங்க, இங்கே உட்காருங்க, இப்படியே உட்காருங்க. நம்ம பணத்தை வாங்கிட்டு போவோம்.
எங்க வீட்டுக்காரருக்கு என்ன சார் பதில் சொல்றது?
பணம் கொடுக்காம
எங்க வீட்டுக்காரரே குடிகாரன் சார். நான் என்ன சார் பதில் சொல்றது? நீங்க தான் சார் சொல்லணும்.
சரி, அழுகிறது நிப்பாட்டுங்க முதல்ல.
என்ன எங்க வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்க.
என் வீட்டுக்காரர் சரியான குடிகாரன் சார். இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க சார்.
அமைதியா
சார் சார் சொல்லுங்க சார். மேடம் மேடம் மிஸ் பண்ணீங்க தானே மேடம் சொன்னீங்க. ஒரு பதில் சொல்லுங்க மேடம். மேடம் எனக்கு பயமா இருக்கு.
சரிம்மா சரிம்மா.
ரெண்டு லட்சம் வேற
அமைதியா இருந்தா நான் பேச முடியும். அமைதியா இருங்க. நான் சொன்னேன், யூஸ் பண்ணுங்க. ஏதாவது லிங்க் அனுப்பிச்சு உங்களை தொட சொன்னா, ஏதாவது சொன்னா, சொன்னதை மட்டும் செய்ய வேண்டியது.
நான் தான் படிக்கலையே மேடம், எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
படிக்கலன்னா எதுக்கு அதை நீங்க ஆசைப்பட்டு தான்
எங்க பக்கத்து வீட்டுல இருந்து அந்த பையன் படிப்பாவி, அந்த பையன்
ஒரு நம்பர் இருக்கு.
ஆயிரத்தி தமிழ்ல சொல்லாமா? எனக்கு தான் தெரியாது.
பத்தொன்பது முப்பதுன்னு ஒரு நம்பர் இருக்கு. சைபர் கிரைம்ல போய் நீங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து லான்ச் பண்ணுங்க, சரிங்களா? அவங்க பணத்தெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டாங்க. இனிமே வந்து யாராவது அவங்க கொடுக்குறாங்க, இவங்க கொடுக்குறாங்க, பேங்க்ல இருந்து பேசுறாங்க, ஓடிபி கொடுங்கன்னா அதெல்லாம் ஆசைப்பட்டு வாங்காதீங்க. நீங்க உழைக்கிற காசு மட்டும்தான் ஒட்டும், சரிங்களா? அதனால அந்த மாதிரிலாம் வாங்காதீங்க. அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. பேங்க்
நாங்க விட்டுட்டோம் மேடம், வாங்கல.
பேங்க்ல வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க, இங்கேயே ரெஜிஸ்டர் ஆயிடும். நீங்க அங்கேயும் போய் என்ன பண்ணுங்க, ஒரு ரெஜிஸ்டர் பண்ணுங்க, உங்க பணம் கிடைச்சிடும்.
எவ்வளவு நாள் எவ்வளவு நாள்ல கிடைக்க மாட்டேன்? எங்க வீட்டுக்காரருக்கு பதில் சொல்லணும் மேடம். எவ்வளவு நாள்ல கிடைக்க மாட்டேன் அந்த பணம்?
நீங்க அமைதியா இருந்தாதான் கிடைக்கும். சத்தம் போட்டா கிடைக்காது. முதல்ல பேச விடுங்க, அமைதியா இருங்க கொஞ்சம்.
எவ்வளவு நாள்னு சொல்லுங்க மேடம்.
சத்தம் போட்டீங்கன்னா கிடைக்காது.
எவ்வளவு நாள்ல கிடைக்கும்?
மேடம், இங்க இருந்து ஒரு ரவிச்சந்திரன் ஒரு மேனேஜர் பேசுறாரு, அதனால வெளியில கூப்பிடுங்க மேடம்.
காட்சி நான்கு முடிவெற்றது.
சரிங்களா?
கன்க்ளூஷன்.
சார், எங்களுடைய கான்செப்ட் வந்து digital
Yes, please listen, please listen, please.
எங்களுடைய கான்செப்ட் வந்து டிஜிட்டல் பேங்கிங் எப்படி வந்து டிஜிட்டல் பேங்கிங்கை வந்து யூஸ் பண்ணணும், அதே போல அஹ், எப்படி வந்து நம்ம வந்து அவேர்னஸோட இருக்கணும். அவேர்னஸ் இல்லை அப்படின்னு சொன்னா டிஜிட்டல் பேங்கிங் யூஸ் பண்ணாங்க பண்ணிட்டு அதனால போயிடுச்சு அப்படின்னா அடுத்தவங்களை யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. அதனால அஹ், ரொம்ப கேர்ஃபுல்லா டிஜிட்டல் பேங்கிங் வந்து யூஸ் பண்ணணும். அதுல வரக்கூடிய ஃப்ராடெல்லாம் வந்துட்டு நம்ம தான் தவிர்த்துக்கணும். Thank you.
நிறைய ஆன்லைன் ஃப்ராட்ஸ் அதிகமா இருக்கு.